தனுசு ராசி. இந்த தனுசு ராசி அப்படிங்கிறது ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா 9வதாக வரக்கூடிய ராசி. அதுவும் பார்த்தீங்கன்னா குரு பகவானால் ஆளப்படக்கூடிய ராசி. குரு எவ்வளவு சுபத்துவம் பெற்ற ஒரு கிரகம், அந்த சுபத்துவம் பெற்ற கிரகத்தால் ஆளப்படக்கூடிய ராசி தான் இந்த தனுசு ராசி. இந்த ராசி பார்த்தீங்கன்னா நெருப்பு ராசின்னு சொல்லுவாங்க. இரட்டை இயல்போடு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு உதவுறதுல இவங்கள மாதிரி யாரும் இருக்கவே முடியாது. இந்த ராசியினுடைய சின்னம் பார்த்தீங்கன்னா வில்லுங்க. தனுசு ராசியை சேர்ந்தவங்க எந்த விஷயமா இருந்தாலுமே அதில் ரொம்ப ஆர்வத்தோடு வந்து செயல்படுவாங்க. இயல்பாகவே இவங்கள்ட்ட தாராள மனப்பான்மை நிறையவே இருக்கும். அதுவும் பிறருக்கு உதவி செய்கிறதுல, தொண்டு செய்கிறதுலாம் நிறைய ஆர்வம் வந்து காட்டுவாங்க. நெருப்பு ராசி அப்படின்றதுனாலையும் இரட்டை இயல்போடு இருக்கிறதுனாலையும் ஒரு சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கிறதுல மட்டும் கொஞ்சம் சிரமப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையானது ஏற்பட்டுடும். ஒரு நிலையில வந்து அவங்க ஸ்ட்ராங்காக இல்லை, ரெட்டை இயல்போடு இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த குழப்பம் இருக்கத்தான் செய்யும். அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசியோட சிறப்பு குணமே என்ன அப்படின்னா பிறருடைய மனசை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடியவங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் யார் யாருடைய குணத்துக்கு, யாருடைய இயல்புக்கு, யாருடைய மனசுக்கு மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த ஒரு வகையில் தனுசு ராசிக்காரங்களை நினச்சி நம்ம வந்து பெருமைப்பட்டுக்கலாம். எப்போதுமே மற்றவங்களுக்கான ஸ்பேஸ் நம்ம வந்து கொடுக்கணும். அவங்கள வந்து நம்ம பக்கம் இழுக்கிறத விட அவங்க நிலையில இருந்து நம்ம வந்து யோசிக்கணும். ஸோ அதில் வந்து தனுசு ராசிக்காரங்க சூப்பரான ஒரு ராசிக்காரங்க தான். ரொம்ப தைரியசாலியாக இருப்பாங்க. கடினமான சூழ்நிலைகளை கூட பொறுமையாக வந்து கையாள தெரிஞ்சவங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேற்றம் அடையணும், அதுவும் அவங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் கடினமான உழைப்பையும் மட்டுமே பயன்படுத்தி முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இந்த ராசிக்காரங்க குரு பகவானால் ஆளக்கூடியவங்க அப்படிங்கிறதுனால செல்வாக்கு மிக்கவர்களாக தான் பெரும்பாலும் இருப்பாங்க. அதிகபட்சம் பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரங்க ரொம்ப வந்து கஷ்டப்படக்கூடிய லெவலில் இருக்கவே மாட்டாங்க. கல்வி, நிர்வாகம், மருத்துவம், ஆன்மீகம், அரசியல், நீதித்துறை இது போன்ற துறைகளில் தான் ரொம்ப சிறப்பாக செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. பிறருடைய மதிப்பு மரியாதையை பெறக்கூடிய நபர்களில் தனுசு ராசிக்காரங்களும் ஒன்று. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா குரு பகவானால் ஆளப்படக்கூடியவங்க அப்படின்றதுனால சகல விதமான வித்தைகளையும் கற்றுத்தரக்கூடிய குரு ராசியை ஆளக்கூடியதுனால கல்வி, புத்தக வியாபாரம், ஹோட்டல் இது போன்ற தொழில்களில் தான் அதிக வெற்றி பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்க கல்வித்துறை தான் வந்து அதிகமாக தேர்ந்தெடுத்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த ராசியை சேர்ந்தவங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் அப்படிதான் ரொம்ப பொறுப்போடு இருப்பாங்க. உறவுகளை எல்லாம் சிறந்த முறையில் கையாளக்கூடியவங்களாக இருப்பாங்க. குடும்பத்துலேயும் சரி வெளியிலையும் சரி தங்களுடைய செல்வாக்கை வந்து எப்போதுமே வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இந்த ராசிக்காரங்க காதல் விஷயம்லாம் ரொம்ப வந்து சிறப்பான ஒரு நிலையில தான் இருக்கும். இனிமையான பேசக்கூடிய வகையில தான் உங்களுக்கு காதல் பார்ட்னர் வந்து இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு மேஷம், மிதுனம், சிம்மம், கன்னி, கும்பம், மீனம் இந்த ராசியோட தான் வந்து ரொம்ப ரொம்ப நெருக்கமாகவும் நட்போடையும் இருப்பாங்க. திருமண பொருத்தமும் பார்த்தீங்கன்னா இவங்களோட மேட்ச் பண்ணும்பொழுது தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பாண்டிங் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். தனுசு ராசிக்கு உரிய ராசிக்கல் பார்த்தீங்கன்னா புஷ்பராகம். ஸோ இதை பயன்படுத்தி நீங்கள் அணிகலன்கள் ஏதாவது உங்கள் கையிலையோ அல்லது உங்களுடைய உடல் ரீதியான உறுப்புகள் எங்கேயும் நீங்கள் பயன்படுத்திட்டு வர்றது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா அதிர்ஷ்டம் உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி இருக்கும்.
இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வயசு, அதாவது 23, 27 அல்லது 32 வயதில் தான் வாழ்க்கையில் சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்களுடைய அதிர்ஷ்டகரமான நிறம் என்ன அப்படின்னா உங்களுக்கு மஞ்சள், சிவப்பு, ஆரஞ்சு இதெல்லாம் வந்து உகந்ததாக இருக்கும். ஸோ மோஸ்ட்டாக நீங்கள் எங்கே வெளியில் போகிறீங்க, ஒரு முக்கியமான ஒகேஷன் போகிறீங்க, அது வந்து நடந்தே தீரணும், நம்பிக்கையோடு வந்து நீங்கள் போகக்கூடிய விஷயமா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அதில் பாசிட்டிவான ஒரு வைப் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரியான கலர்ஸ்லாம் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு எதெல்லாம் வந்து வேல்யூபிளாக இருக்குது, எதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குமோ அதெல்லாம் நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. அந்த மாதிரியான எண்களாக இருக்கட்டும், நிறங்களாக இருக்கட்டும், திசைகளாக இருக்கட்டும், பொருட்களாக இருக்கட்டும், இதெல்லாம் நீங்கள் அடிக்கடி அதெல்லாம் பயன்படுத்தும் பொழுது தான் அதன் மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்டங்களானது கிடைக்கும். ஸோ உங்களுக்கு ஒத்தே வராத ஒன்று நீங்கள் எடுத்து செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது எவ்வளவு கஷ்டமானது அப்படின்றத நீங்கள் யோசிக்கணும். ஸோ இந்த மாதிரி உங்களை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தினுடைய இறுதியில் நீங்கள் ரொம்பவே கவனமாக நடந்துக்கணும். ஏன்னா குடும்பத்தில் நிறைய கருத்து வேறுபாடுகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த பிரச்சனையுமே நீங்கள் நிதானத்தோடு வந்து ஹேண்டில் பண்ணிக்கோங்க, கவனத்தோடு வந்து ஃபேஸ் பண்ணுங்கள். ஸோ எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் கேர்லெஸ்ஸாக இருக்கவே கூடாது. அதுவும் குறிப்பாக கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து பிடிவாதமாக வந்து நடந்துக்காதீங்க. யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. என்னதான் ரெண்டு பேரும் ஏட்டிக்கு போட்டியாக பிடிவாதமாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாலுமே கூட உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்வுகளும் பார்த்தீங்கன்னா நடக்கும். சுப நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்வீங்க. அதுக்கு உறவினர்களுடைய ஒத்துழைப்பும் தாராளமாகவே கிடைக்குங்க. ஸோ இந்த நேரத்தில் அவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும். அத்தியாவசிய செலவுகளுடைய அதிகரிப்பும் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி செலவுகள் வந்து இருக்கிறதுனால உங்களுடைய கையிருப்புகள் பார்த்திங்கன்னா குறையறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. தங்க நகைகள் வாங்குறதுல நீங்கள் அதிகமான ஆர்வம் காட்டுறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு விரயம் வந்து சுப விரயமாக வந்து மாறிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதில் வந்து நீங்கள் அக்கறை எடுத்துக்கோங்க. அதே நேரத்தில் உங்களுடைய வீட்டினுடைய தேவைகள் என்ன அப்படின்றதையும் கண்டிப்பாக நீங்கள் பூர்த்தி செய்துக்கணும். அதுலேயும் நீங்கள் ஆர்வமாக வந்து இருக்கணும். அனாவசியமாக வெளியூர் போகிறதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்துடும். தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்கள் யாராவது முக்கியமான நபரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த டைமில் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்க ஒரு வாய்ப்பு இருக்குது குடும்பத்தோடு நீங்கள் குலதெய்வத்துக்கு போயிட்டு வரத்துக்கு. ஸோ அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா மறக்காமல் போயிட்டு வாங்க. பிள்ளைங்களுடைய படிப்பும் எப்படி இருக்கும்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்க நல்லா படிக்கிறத நினச்சி நீங்களே வந்து பெருமைப்படுவீங்க. பெற்றோருக்கு பெருமை சேர்த்து கொடுக்கக்கூடிய வகையில் தான் அவங்களுடைய கல்வி நிலையானது இருக்குது. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா மன நிம்மதியும் வந்து கிடைக்குங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல நிறைய பொறுப்புகளானது கிடைக்கும். இந்த பொறுப்புகளை எல்லாம் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. சரியான நேரத்துக்கு வேலைக்கு போகணும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் வந்து கிடைக்கும். அதிகாரிகளுடைய ஆதரவு வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து நிகழ இருக்குது. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு எதுவும் இந்த காலகட்டங்களே நடந்துடும்.
அது மட்டும் இல்லாமல் அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களாம் அக்கறையோடு வந்து வேலை பார்க்கணும். வேலை அப்படிங்கிறது உங்களுக்கானது. அதனால் எப்போதுமே அந்த வேலையை நீங்கள் ரொம்ப அர்ப்பணிப்போடு வந்து செய்யணும். உங்களால் எந்த அளவுக்கு ஈடுபாடோடு செய்ய முடியுதோ அந்த அளவுக்கு அந்த வேலையோட அவுட்புட் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ ஏதோ ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அதை நல்லபடியாக வந்து பயன்படுத்தி, அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து உங்களுக்கு கவனம் இருக்கணும். ஏன்னா சறுக்கலாக வந்து வியாபாரம் நடக்கும். நீங்கள் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் பொழுதுமே நீங்கள் சறுக்கி கீழே விழுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ தொழில் பார்ட்னர்கள் யார் இருக்காங்க அப்படின்றத கொஞ்சம் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஆப்டானவங்களாக இருக்காங்களா, நீங்கள் சொல்லக்கூடியதை செய்கிறவங்களா இருக்காங்களா, உங்களுக்கு வந்து உதவியாக இருக்காங்களா அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்து தான் அவங்களையும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். தொழில் பார்ட்னர்களால் ஒரு சில பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எதுவாக இருந்தாலும் சரி, புத்திசாலித்தனத்தோடு நீங்கள் வந்து அதை வந்து அணுகிறது தான் உங்களுக்கு நல்லது. பற்று வரவு கணக்குகள்லேயும் ஒரு சில நேரங்களில் தவறுகள் நடக்கலாம். அதனால் நீங்கள் எப்போவுமே வரவு செலவு கணக்குலலாம் ரொம்ப கிளியராக இருக்கணும். அதில் ஒருவேளை நீங்கள் பிரச்சனைகளையோ தவறுகளையோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு நிறைய பாதிப்புகளானது ஏற்பட ஆரம்பிச்சிடும். ஸோ கவனமாக இருங்க. அதே போல் குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய மகளிர்களாக இருக்கீங்க, பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஏன்னா இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் வேலைக்கு போகக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. அதுவும் கல்வி ரீதியான ஒரு துறையை தேர்ந்தெடுத்து வேலை செய்யக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. நம்மளால் 4 பேர் வந்து நன்மை அடையணும், நமக்கு தெரிஞ்சதை 4 பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றதுல தான் விருப்பம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. விரும்பிய பொருட்களை வாங்குறதுக்காக கணவர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. ஸோ பெர்மிஷன் கொடுப்பாங்க. நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யறதுக்கான அந்த ஒரு நேரமாக இந்த நேரம் இருக்க போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு அக்டோபரோட இறுதிக்குள்ளேயே வந்து நடந்துடும். ஏன்னா அக்டோபரோட இறுதிக்குள்ளேயே உங்களுக்கு நிறைய கிரக மாற்றங்கள் ரொம்ப சாதகமாக வந்து நடந்திருக்கு. குரு வேறு அதிசார பயிற்சியை வந்து எடுத்திருக்காரு. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ஆசைகள் எல்லாமே வந்து நிறைவேற ஆரம்பிக்கும். குறிப்பாக அடுத்தடுத்து நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது மாதிரியான நிறைய மாற்றங்கள் வந்து தனுசு ராசினிகளுடைய வாழ்க்கையில் வந்து நிகழ இருக்குது. அதை நீங்கள் வந்து ரியலைஸ் பண்ண போகிறீங்க. எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்க தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய எண்ணத்தின்படியே உங்களுடைய வாழ்க்கையானது மாறப்போகுது. நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த நாட்களில் உங்களுக்குன்னு கிடைக்கக்கூடிய எந்த ஒரு சான்ஸையும் மிஸ் பண்ணிடாதீங்க. குறிப்பாக இந்த காலகட்டங்களில் நீங்கள் தட்சிணாமூர்த்தியை அடிக்கடி வழிபாடு செய்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யும் பொழுது ஓம் அறிவு குருவே போற்றி, ஓம் அழிவிலானனே போற்றி அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் மறக்காமல் வந்து பாராயணம் செய்யுங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பதிவில் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த பதிவானது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தையும் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து செய்து பயன்பெறுங்க.
இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய தகவல்களை போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது தினம்தோறுமே நம்மளுடைய சேனலை நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே தாங்க இருக்கும். அதையும் நீங்கள் தொடர்ந்து பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஜோதிடத்தினுடைய வழிகாட்டுதலின்படி நீங்கள் நடந்துக்கும் பொழுது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து நல்லபடியாக நடக்கும். அதனால் ஜோதிடத்தை ஒரு வழிகாட்டியாக மட்டும் எடுத்துக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை வந்து நீங்கள் வந்து ஆரம்பிக்கலாம். கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த பதிவை போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.